குருநாதருடைய திருவடியில் விளங்குகின்ற பிரகாசத்தோடு சேர்க்க வேண்டும். அவ்வாறு சேர்ப்பதற்கு ஒரே ஒரு வழிமுறைதான் இருக்கிறது. இந்த உயிர் விரும்ப வேண்டும். உயிர் விரும்புகிறது ஒன்று, மனம் விரும்புகிறது ஒன்று, அப்படின்னு ரெண்டு இருக்கு. மனம் சினிமா பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா உயிர் அதோட போயிடும். ஒரு நல்ல உணவை சுவைக்க வேண்டும் என்று மனம் விரும்பினால் உயிர் அதோட போயிடும். ஒரு நல்ல காட்சியை காண வேண்டும், நல்ல உணவை சுவைக்க வேண்டும், நல்ல இசையை கேட்க வேண்டும் என்று நல்ல ஒரு காட்சியை காணணும், அன்னைக்கு காவேரியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா மனம் அங்க போயிடும். இங்கே நிக்காது. எப்பொழுதெல்லாம் இங்கு இருக்கின்ற இந்த உடம்பு உட்கார்ந்திருந்தபடியே மனமானது வெளியில் சென்று அலைகின்ற பொழுது உயிரும் சேர்ந்து போய்விடும். உங்களுக்கு ரகசியம் தெரியுமா? அறிவும் போயிடும். அறிவு கெட்டு போறது, அறிவு கெட்டு போறதுன்னு சொல்றோம்ல, அது வேற ஒண்ணும் இல்லைங்க. உடம்பு இங்க உட்கார்ந்துருக்கும், உடம்பு இங்க உட்கார்ந்துருக்கும், மனம் வந்து காவேரியில தண்ணி நிறைய போகுதா கம்மியா போகுதா, இல்ல இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுதே கூட்டம் கம்மியா இருக்குமா கூட இருக்குமா, இன்னைக்கு சாயங்காலத்துக்கு இன்னைக்கு என்னது என்ன சீரியல் இருக்குமே அதெல்லாம் பார்க்கணுமே அப்படின்னா உடம்பு இங்க உட்கார்ந்துருக்கும், மனம் அங்க போயிடும். மனம் அங்க போகும்போது அறிவும் அங்க போயிடும். இதுக்கு பேர் என்ன? அறிவு கெட்டு போறது. இது ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் இல்லை. ஆகையினால நாமெல்லாம் இப்ப இங்க உட்கார்ந்துருக்கோம், நம்ம மனம் இங்க உட்கார்ந்துருக்கு, நம்ம அறிவும் இங்க உட்கார்ந்துருக்கு, நாம விழிச்சிருக்கோம், நாம விழித்திருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய தத்துவங்கள் அலையவில்லை, நம்முடைய கண்கள் அலையவில்லை, காதுகள் அலையவில்லை, ஆசைகள் அலையவில்லை, அறிவு இங்கு பொருந்தி இருக்கிறது, குருநாதருடைய திருவருள் நிறைந்திருக்கிறது, குருநாதருடைய பிரகாசம் இங்கிருக்கிறது, குருநாதருடைய உயிர் நம்மோடு கலந்திருக்கிறது. வள்ளல் பெருமான் மறையிற அன்னைக்கு ஒரு செய்தியை சொன்னாங்க. நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்களை அச்சில வாப்போம்னாரு. ஒரு பெரிய ரகசியம் இந்த வார்த்தை. ஆனா அச்சில வாப்போம், ஆகாட்டி மிடாவுல வாப்போம்னாரு. கடைசியா வள்ளல் பெருமான் மறையிற அன்று 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் தை மாசம் அவரு சொன்னார் ஒரு செய்தி. நீங்கெல்லாம் உங்களுடைய கவனத்தை உங்களுடைய அறிவை ஒருமைப்பட்டு ஒருமைப்பட நினைத்தீர்களானால் உங்களை அச்சில் வார்ப்போம். நல்ல தேங்காய் கரும்பு பால் காஞ்சி இருக்கு, நல்ல பக்குவமான பாகு வந்துருச்சு. அதை எடுத்து அப்படியே மேலாக கீழெல்லாம் மண்ணெல்லாம் இல்லாம சக்கையெல்லாம் இல்லாம மேலாக எடுத்து நீங்க அந்த வெல்லம் வார்க்கிற அச்சில ஊத்திட்டீங்கன்னா அந்த வெல்லம் அச்சச்சா அழகா வரும். கடைசியில் அந்த மண்டியெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன குழியை நோண்டி அதுல ஒரு துணியை போட்டு அந்த அடி மண்டியெல்லாம் சேர்த்து அப்ப வலிச்சு ஊத்திடுவாங்க. மிடாவுல வார்த்தா அடுத்து நமக்கு என்ன மாதிரி உருவம் வரப்போகுதுன்னு தெரியாது. இப்ப அச்சுன்னா மனித அச்சு இருக்கு, ஆண்களா இருக்கு, பெண்களா இருக்கு. ஒரு நாய் அச்சு, ஒரு பன்றி அச்சு, ஒரு குதிரை அச்சு, ஒரு யானை அச்சு, அச்சச்சா இருக்கும், ஒரே மாதிரிதான் இருக்கும். அது பார்த்தோன்னே யானை அப்படின்னு சொல்லுவோம். இப்படி நமக்கு ஒரு அச்சு வேண்டும். அச்சு என்பது உடல் தோற்றம், மனித தோற்றம் வேண்டும். மனித தோற்றத்திலையும் கக்கூஸ் கழுவுறனா வேண்டாம், ஒரு சாதாரண ஒரு வண்டி இழுக்கிறவனா வேண்டாம், சிறந்த அறிவுமயமான ஒரு பிறவி வேண்டும், சிறந்த ஞானமயமான ஒரு பிறவி வேண்டும், வறுமையில்லாத வாழ்க்கை உள்ள ஒரு பிறவி வேண்டும். அப்படி இருக்கணும். சிறந்த கல்வி, சிறந்த செல்வம், சிறந்த குழந்தைகள், சிறந்த மனைவி, சிறந்த கணவன், அப்படி ஒரு வாழ்க்கை வேணும். நம்ம எல்லாம் இல்லறத்தார்கள் அதான வேண்ட போறோம். அப்படி நான் வாழ்ந்தாலும் எம்பெருமானே உன்னுடைய திருவடியை மறவாத ஒரு வாழ்க்கை, அத்தகைய அச்சு வேண்டும்.